ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய கத்திரி செடி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? காய்கறி கழிவை அப்படியே இந்த கத்திரி செடி இருக்கிற அந்த க்ரோ பேக்கோட வேர் பக்கம் ஒரு ஜான் நான் வந்து டிஸ்டன்ஸ் விட்டு உங்களுக்கு நான் புதைச்சி காமிச்சேன். இப்போ தான் பொறிவண்டோட தாக்குதல் ஆரம்பமாயிருக்கு. பறந்து பறந்து அடிக்குங்க இந்த பொறிவண்டு. இது வரவே விடக்கூடாது, ரொம்ப ஆபத்தான பூச்சி இது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரி செடியில் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் பூத்து பிஞ்சுகள் இறங்குற சமயத்தில் இந்த பொறிவண்டோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த பூச்சி வந்து ரொம்ப மோசமான பூச்சி. இலைகளெல்லாம் எப்படி அரிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். இப்போ தான் பிஞ்சுகள் இறங்கியிருக்கு. இது ஒரு பச்சை கத்திரி. நாலு மாதம் முன்னாடி ஆறு மாதம் கூட இருக்கும். நிறைய காய்கள் காய்ச்ச செடி. அதுக்கப்புறம் நான் அதை கவாத்து பண்ணி சுத்தமாகவே கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற காய்கறி கழிவு கம்போஸ்ட் உரம் மட்டும்தான் கொடுக்குறேன். கொஞ்சம் டல் அடிச்சுக்கிட்டு இருந்த இந்த செடி மழைக்கப்புறம் ஓரளவுக்கு பச்சை பசேல்னு நிறைய பக்கவாட்டு கிளைகள் வந்து வளர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் வந்து பூக்கள் இறங்க ஆரம்பிச்சுது. ஆனால் பூக்கள் கொட்டிக்கிட்டே இருந்தது. இதுக்கு சத்து பற்றாக்குறை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட எந்த உரமுமே இல்லை. சட்டுன்னு யோசித்து பார்த்தேன். இந்த பொறி வண்டை நான் அந்த மாதிரி இலை பின்னாடி மேலெல்லாம் உட்காந்துட்ருக்கு. பறந்து பறந்து அடிக்குதுங்க இது. அதை கீழே வந்து தட்டி விட்டுட்டு உடனேயே நசுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் பூச்சிகளை பார்க்குறீங்கோ அப்போல்லாம் மேனுவலாகவே அதை நீங்கள் நசுக்கிடுங்க. இது நம்ம வந்து செடிகளை காப்பாற்றுறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பு. ஒரு சகோதரி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, நிறைய பிஞ்சுகள் இறங்கிக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு பெரிய பிஞ்சாக இருக்குது பாருங்கள். நல்லா நீளமாக பெரிய காயாக வரும் பச்சை கத்திரி. நம்ம சேனலில் இந்த கத்திரியெல்லாம் நான் அறுவடை பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து களை செடியோட ரிசல்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த கத்திரி செடியோட வேரில் காய்கறி கழிவை நான் அப்படியே புதைச்சி காமிச்சேன். இந்த செடி செத்து போச்சா, கருகி போச்சா நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. பரியிங் கம்போஸ்ட் அப்படிங்கிற மெத்தடில் காய்கறி கழிவை நம்ம வந்து ஒவ்வொரு செடி வச்சுருக்கிற பையிலையும் நம்ம அப்படியே புதைச்சி கம்போஸ்ட் பண்ணலாம். இதில் ஆல்ரெடி நிறைய வந்து அந்த நம்ம போடுற கிச்சன் வேஸ்ட்டை மக்க வைக்கிறதுக்கு நிறைய அதில் வந்து மண்புழுக்கள் இருக்குது, நல்ல விதமான பாக்டீரியாக்கள் இருக்குது. எல்லாமே சேர்ந்து வேலை பார்த்து நமக்கு கம்போஸ்டிங் வேலையை ரொம்ப சுலபமாக முடித்து கொடுக்குது. நான் உங்களுக்கு கரண்டியால் வேறு பகுதியை கையால் கிளறி காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு ஆர்கானிக் கார்டன் சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்ச கையோடு தான் அதோட பூக்கள், பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்ம யூஸ் பண்ண அருகம்புல், காய்ந்த பூக்கள், மாவிலை, குறிப்பாக உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா மாவிலை. அந்த மாவிலையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. காஞ்சி இருந்தது நல்லா மொட மொடன்னு. எல்லாத்தையுமே கொண்டு வந்து வெங்காயத்தோல், பூண்டு தோல், கேரட்டு தோல்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த கத்திரி செடி இருக்கிற பேக்கில் இப்போ கிளறேன் பார்த்தீங்களா, இந்த பக்கத்தில் தான் நான் புதைச்சேன். பாருங்கள், மாவிலை எந்த அளவுக்கு மக்கியிருக்கு அப்படின்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மக்காமல் இருக்குது. ஆனால் இலை வந்து நல்லா பிளாக் கலரில் மாறி இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் நல்லாவே மக்கிடும்.
ஏதாவது புழு இருக்கா, பூச்சி இருக்கா, ஏதாவது இருக்கா பாருங்கள். நான் சொல்கிறத வந்து உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இதில் நம்ம அருகம்புல் போட்டோம். அந்த அருகம்புல்லோட கட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சேன். எல்லாமே மக்கி இருக்குது பாருங்கள். ஒரு பூச்சி இல்லை, புழு இல்லை, ஒரு கெட்ட வாசனை இல்லை. இந்த க்ரோ பேக்கில் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்குது. நம்ம தினம் தண்ணி விடுறோம், தினம் வந்து சூரிய வெளிச்சம் படுது, திறந்த நிலைமையிலே தான் இருக்குது. ஆனால் மண்ணுக்குள்ளே காய்கறி கழிவு இருக்குது, மேலே மண் இருக்குது. மண் மட்டுமே போருங்க. நம்ம வந்து காய்கறி கழிவை கம்போஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் தாங்க. மண்ணில் போடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் மக்கும். இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மண்ணில் மக்கக்கூடிய பொருட்கள் எதை சேர்த்தாலும் மக்கும். இரும்பு, பிளாஸ்டிக்கு இதை தவிர. அதனால தான் சொல்கிறேன், இதை நான் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன். காய்கறி வச்சுருக்கிற செடி வச்சுருக்கிற அந்த மாதிரி க்ரோ பேக்கில் காய்கறி கழிவை நம்ம அப்படியே பச்சையாகவே போடலாம். அதில் ரொம்ப ஈரம் இல்லாமல் நீங்கள் சேகரிச்சுக்கிட்டே வரணும். ஒரு மூணு நாள் சேகரிச்சிங்க அப்படின்னா அதில் எந்த கசகசப்பும் இருக்காது, ஈரமும் இருக்காது. மூணு நாளைக்கு அப்புறம் ஒரு செடிக்கு கொடுங்க, அடுத்த மூணு நாளில் வேறொரு செடிக்கு கொடுங்க. இப்படியே உங்ககிட்ட எத்தனை க்ரோ பேக் இருக்கோ, எத்தனை தொட்டி இருக்கோ ஒரு அடையாளம் வச்சுக்கோங்க. இந்த தொட்டி இந்த தொட்டிக்கு இன்றைக்கி கொடுத்தாச்சு அப்படின்னா மூணு நாள் கழித்து வேறு தொட்டிக்கு கொடுங்க. இதை அப்படியே ஒரு ரவுண்டு வாங்க கார்டனை சுற்றி. நீங்கள் இதை அப்படியே கொடுத்துக்கிட்டே வரும்போது ஒரு ஐம்பது பை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் முதல் பைக்கு வரும்போது ரெண்டு மாதம் மூணு மாதம் முடிஞ்சிருக்கும். நீங்கள் போடக்கூடிய காய்கறி கழிவு உருவே தெரியாது. அந்த அளவுக்கு கருப்பு கலரில் பிளாக் கோல்டுன்னு சொல்லக்கூடிய உரமாகவே மாறி இருக்கும். இதை மட்டுமே வைத்து நம்ம கண்டிப்பாக gardening செய்யலாம். காசு கொடுத்து தான் உரங்கள் வாங்கி நம்ம வந்து மாடித்தோட்டம் நம்ம ரன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நமக்கு கிச்சனில் கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவை மட்டுமே வைத்து கண்டிப்பாக இப்படி ஒரு ஹோம் gardening நம்ம எல்லாருமே பண்ணலாம். இதுக்கு ஆர்வம் மட்டும்தான் வேணும். உடல் உழைப்பு, ஆர்வம், இது ரெண்டும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஹோம் gardening ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இந்த க்ரோ பேக் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா பாருங்கள். களைச்செடியெல்லாம் நான் பிடுங்கி மண்ணோடு சேர்த்து போட்டு வச்சேன். இந்த பேக் ஃபுல்லாக போட்டேன். ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கும் நான் அந்த வீடியோ போட்டு நம்ம ஹோம் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதோட ரிசல்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் சொன்னேன் உங்கள்கிட்ட போடும்போதே மேலே காஞ்ச களைச்செடியை நான் வந்து மூடாக்கு மாதிரி போட்டு வச்சேன். அதில் இருக்கிற இலைகள்லாம் உதிர்ந்து மக்கிடுச்சு. அந்த கிளைகள் மட்டும் ஒயர் மாதிரி அப்படியே கிடைக்கும் அப்படின்னு அந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு சொன்னேன். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். நம்ம போட்ட களைச்செடியோட அந்த கிளை, அந்த கொம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் ஒயர் மாதிரி மக்காமல் இருக்கும். இதை கூட நம்ம நம்ம வச்சுருக்கிற செடி வச்சுருக்கிற பைக்கு மூடாக்கா பயன்படுத்தலாம். ஏன்னா ஆல்ரெடி மக்கி இருக்குது. நம்ம வந்து மூடாக்கா பயன்படுத்திக்கலாம், தூக்கி போட்டுறாதீங்க. எந்த ஒரு பொருளுமே குப்பைன்னு சொல்லி நம்ம கார்டனை விட்டு வெளியில் போகவே கூடாது. அது காய்கறி கழிவு உரம், காய்கறி கழிவாக இருந்தாலும் சரி, நம்ம பிடுங்குற களைச்செடியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே கார்டன் வச்சுருக்கிறவங்க பயன்படுத்தலாம்.
இப்போ இந்த களைச்செடியில் இருந்த இலைகள் எல்லாம் மக்கி பொல பொல பொலன்னு பிளாக் கலரில் அப்படியே பொட்டு மாதிரி ஒரு கால் பை தான் கிடச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பாண்டு இருக்கும். கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு கிலோ உரம் அந்த களைச்செடியிலேருந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதில் நம்ம மண்ணும் போட்டிருக்கோம். நம்ம ஒரு அரை சதவிகிதம் மண் சேர்த்துருக்கோம், மீதி அரை சதவிகிதம் உரமாக நமக்கு கிடச்சிருக்கு. இதில் என்ன சத்துக்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைட்ரஜன் இருக்கும். கண்டிப்பாக செடியோட இலை வளர்ச்சிக்கு தேவையான நைட்ரஜன் சத்து நம்ம பண்ணுற கம்போஸ்டிங்கில் இருக்குங்க. அதனால் தூக்கி போடாதீங்க. உங்களுக்கு சமயம் கிடைக்கும்போது காசு கொடுத்து மண்புழு உரமும் கொஞ்சம் வாங்கி போடுங்க. இதை எப்போவாவது நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். எப்போவுமே நம்ம கிச்சனில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டை நீங்கள் உரமாக பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு தான் நான் பச்சையாகவே வேலைக்கு போகிற சகோதரிகள் இருப்பீங்க, வேலைக்கு போகிற பெண்மணிகள்லாம் கம்போஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. கன் கம்போஸ்டிங்கே பண்ண தெரியாது, பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க கூட கிச்சனில் காய்கறி கழிவு கிடைக்கும், வெங்காயத்தோல் கிடைக்கும், முள்ளங்கி யூஸ் பண்ணால் தோல் கிடைக்கும், பழங்கள் சாப்பிட்டிங்கன்னா தோல் கிடைக்கும். எல்லாத்தையுமே ஒரு மூணு நாளைக்கு ஒரு பக்கெட்டில் போட்டு சேகரித்து வைங்க. தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் சேகரித்து வைங்க. மூணு நாளைக்கு அப்புறம் நம்ம கையால் ஒரு மூணு நாலு பிடி கிச்சன் வேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். எப்படி உரம் ஆகிருக்கு பாருங்கள் மண்ணோடு சேர்ந்து. இதை நான் என்கிட்ட இருக்கிற எல்லா செடிக்கும் உரமாக கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த கத்திரி செடிக்கு கொடுக்குறேன் பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், காய்கறி கழுவி அப்படியே செடி வச்சுருக்கிற க்ரோ பேக்கில் நம்ம புதைச்சி வச்சாலும் கம்போஸ்ட் ஆகும். தனியாக க்ரோ பேக்கில் போட்டும் நீங்கள் கம்போஸ்ட் பண்ணலாம். எந்த விதத்தில் வேணாலும் நீங்கள் கம்போஸ்டிங் பண்ணலாம். இந்த களை செடி கம்போஸ்டையும் என்னோடய கத்திரி செடி இருக்கிற க்ரோ பேக்கில் மேலேயே போட்டு விடுறேன் பாருங்கள். ஒரு என்னோடய கைகளால் மூணு பிடி போட்டு விடுறேன். நீங்கள் மண்ணோடு சேர்த்து உரமாக்கும் போது சீக்கிரமாக உரமாகுதுங்க. இது ஒரே மாதத்தில் நமக்கு உரமாக கிடைக்கும். இது காய்கறி கழிவு குப்பையாக இருந்தாலும் சரி, எந்த இலை சருகு குப்பையாக இருந்தாலும் சரி, அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாத்தையுமே உரமாக நம்ம மாற்றிக்கலாம். இதனால் நமக்கு உரம் செலவு கண்டிப்பாக குறையும். இதை என்னோடய கருவேப்பிலை வச்சுருக்கிற அந்த வாட்டர் can தொட்டிலையும் போட்டு விடுறேன். அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.